பவுடர்கள், கஞ்சாக்கள், அதுகள் இதுகள் பத்துறாங்களே, அவங்கள பிடிச்சி கொண்டே பிடிச்சி.
ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி.
வந்து எப்படி ஐயா கதை?
என்னப்பா?
பள்ளிக்கூடம் முடிஞ்சு பிள்ளைகள் போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. நாங்கள் KFC இருக்கு. எத்தனை? அரை கிலோ 200.
ஏனையா சின்ன பிள்ளைகளை விரட்டுறீங்க?
திராட்சை பழம் இருக்கு, பப்பா பழம் இருக்கு.
220 ரூபாயும் போதையா.
ஒன்று சின்ன பிள்ளையெல்லாம் நல்லா வரணும், பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளையெல்லாம் நல்லா வரணும். எனக்கு ஆசை. இந்த
சின்ன ஒரு வேனில் ஒரு கடை ஒன்று வச்சிருக்காரு பாருங்க.
கொடிகாமம் பெரிய சந்தை இல்லை, தென்மராட்சியிலேயே பெரிய சந்தையாண்டா சாவகச்சேரி போய்.
இங்கே வந்தால் துணி கடைகள் இருக்குங்க பாருங்க.
இந்த காலப்பகுதியில் வியாபாரம் கொஞ்சம் பெரும் கஷ்டமான சூழ்நிலை.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்டா சாவச்சேரிக்கு வந்திருக்கோம். அதாவது இப்போ நாங்கள் சாவச்சேரி தான் சுற்றி காட்ட போகிறோம். அதாவது சாவச்சேரி டவுன் பக்கத்தில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் ஏரியா சுற்றி காட்ட போகிறோம். அதோட இப்போ நாங்கள் வந்து காலையில் நேரத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது இப்போ காலம் எத்தனை மணி?
காலம்புற 7 மணி.
7 மணி. இப்போ நாங்கள் 7 மணிக்கு வந்து
சும்மா 12 மணி 7 மணி சொல்கிறேன்.
7 மணி எல்லாம் இல்லாமல் 12 மணி ஆகிட்டுது.
விடிய 7 மணிக்கு வந்து நாங்கள் அதுதான் சொல்ல வரேன்.
7 மணிக்கு வந்து நாங்கள் அதோட நாங்கள் வந்து இப்போ காலம்புற மரக்கறி சந்தை, மீன் சந்தை, மற்றது கொஞ்சம் சாவச்சேரியில் கொஞ்சம் இடத்த எல்லாம் சுற்றி காட்டினாங்க. அந்த காணொலி தான் இன்றைக்கு வரப்போகுது. மறக்காமல் வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாங்கும். நான் இப்போ சாவச்சேரி சந்தையில் நிற்கிறேன். இல்லை உங்களுக்கு சந்தை வீடியோவும் இருக்கா, சாவச்சேரி சுற்றியும் காட்ட போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள வந்தீங்கன்னா முன்னுக்கு பழக்கடை இருக்குது பாருங்க. வாழைப்பழம், மாம்பழம், ஜம்புக்கை அப்படின்னு நிறைய பழங்கள் இருக்குது. இது பாருங்க, திராட்சை பழம் இருக்குது, பப்பா பழம் இருக்குது, நிறைய பழங்கள் இருக்குது பாருங்க. இது வந்து வெத்தலை கடை. அப்படியே இங்கே வந்தால் துணி கடைகள் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ஃபேன்சி சாமான்களும் போட்டு விற்கணும். இங்கே பாத்திர கடை இருக்குது பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக பாத்திர கடை தான்.
இங்கால வந்தோம்டா மரக்கறி சந்தை இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மரக்கறியும் இங்கே இருக்குது. பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக கீரை கடை, எல்லா விதமான கீரையும் இருக்குது பாருங்க.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம் சொல்கிற முறையை வித்தியாசமாக இருக்கு.
வணக்கம் அண்ணா.
எவ்வளோ காலம் சந்தைகளில் நீங்கள் வியாபாரம் நடக்குது?
நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக சாவகச்சேரி சந்தையில் வியாபாரம்.
இப்போ இந்த காலப்பகுதியில் இப்படி வியாபாரங்கள் என்ன மாதிரி?
இந்த காலப்பகுதியில் வியாபாரங்கள் கொஞ்சம் பெரும் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் மக்களுடைய சாவகச்சேரி சந்தையில் மக்களுடைய வரவு மிகவும் குறைவாக காணப்படுகின்றது.
என்ன ரீசன், அது காரணம்?
மெயினாக பார்க்க போனால் இப்போ இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு ரோட்டோர கடைகள் கூட ரோட்டோர வியாபாரங்கள் ரோட்டோரங்களால் இருக்கிறபடியாக இங்கே வியாபாரங்கள் கொஞ்சம் குறைவாக காணப்படுகின்றது.
சின்ன சின்ன ஏன்னா இப்போ கொடிகாமத்தில் இருக்க பெரிய சந்தையை விட அடுத்தது இங்கே தானே பெரிய சந்தை
கொடிகாமம் பெரிய சந்தை இல்லை, தென்மராட்சியிலேயே பெரிய சந்தையாண்டா சாவகச்சேரி தான் பெரிய சந்தை.
சாவச்சேரி. ஆனால் இன்றைக்கு
பெரும் அதாவது பெரும் நிலப்பரப்பை கொண்ட சந்தையாண்டா சாவகச்சேரி சந்தை தான். சகல வளங்களும் கொண்ட ஒரு பிரதேசமாக
அப்போ இன்றைக்கு ஆக்கின்ற வேற அளவு குறைஞ்சிருக்கு.
இன்றைய கண்டில் இப்போ ஒரு மாத காலமாக வியாபார நடவடிக்கைகள் பெரிதும் கஷ்டமான
அப்போ அது அந்த விஷயம் எப்படி இங்கே உங்களோட வியாபாரிகளை எப்படி பாதிக்குது?
பெரிதும் பாதிப்பு தான். என்ன செய்கிற நாங்கள் சாவகச்சேரியிலேயே, அதாவது நீண்ட காலமாக சாவகச்சேரியிலேயே இருக்கிறபடியாக என்ன செய்கிற நாங்கள் இதே எங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிறோம். தொழில் நடந்ததோ நடக்கலையோ ஏதோ இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கணும்.
மொத்தமாக எத்தனை குடும்பங்கள் இங்கே வியாபாரம் செய்யும் நம்ம தொழிலாளிகள்?
கிட்டத்தட்ட 100 வியாபாரிகள் வியாபாரம் செய்கின்றார்.
100க்கு மேலே. இப்போ
100க்கு மேலே தான் இருக்கும்.
மற்றவங்களுக்கு அந்த சந்தை வசதிகள் அதுகளில் ஒரு பிரச்சனையும் இல்லை,
சந்தை பிரச்சனைகள் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லை, இதுதான் பிரச்சனை.
வியாபார பிரச்சனைகள்லாம் கூடுதலாக இருக்கும்.
இப்போ எங்கெங்கே இருந்து இங்கே சந்தைக்கு சாமான் எல்லாம் வரும்?
கூடுதலாக வலிகாமம், வடமராட்சி போன்ற பிரதேசங்கள்லேருந்து இங்கே சாமான்கள் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருந்து கூட சாமான்கள் வரும், இறக்குமதி செய்யப்படும்.
அப்படி இங்கே இருந்து வர்றதா தமிழ்லேருந்து வர்றதா விலை குறைவாக இருக்குது சாமான்?
என்னண்டு
எது விலை குறைவாக இருக்குது சாமான்கள்?
இப்போது இங்கே உற்பத்தி பொருட்கள் மிகவும் மலிவான விலையில் விற்கப்படுகின்றது.
இதில் கிடைக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயங்கள் எல்லாம் சராசரி கிட்டத்தட்ட 400 ரூபா 500 ரூபா இந்த சீசன் விற்க வேண்டிய வெங்காயம் இந்த சீசனில் வெறும் 150 ரூபா 200 ரூபாவாக வெங்காயம் விற்பனை செய்யப்படுகின்றது.
சரியா குறைஞ்சிருக்கா
சரியாக. மற்றது இப்போதைய சீசனில் தேசிக்காய் ஒன்று தான் 2000 ரூபாவாக விற்கப்படுகின்றது.
கூட.
கிலோ 2000மா?
கிலோ 2000 ரூபா.
ஏன் இப்போ பம்பாங்காயம் கூட இறக்குறாங்களா இங்கே?
என்னண்டு ஓ பம்பா வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுகின்றது.
பம்பாங்காயம் கூட இறக்குமதி செய்யப்படும்.
அதாவது இந்தியா, பாகிஸ்தான் போன்ற பிற நாடுகள்லேருந்து இங்கே பம்பா வெங்காயங்கள், உருளைக்கிழங்குகள்
அதனால் சின்ன சின்ன வெங்காயத்தை நம்ம கொஞ்சம்
மார்க்கெட் குறைவாக. அதை விட இந்தியாவிலிருந்து சின்ன வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுகின்றது.
மற்ற இதில் சந்தையில எல்லாம் தகரங்கள் எல்லாம் மிஞ்சி வைக்கிற ஒரு ஆக்கள் கம்ப்ளைண்ட் ஆக்கிறாங்க.
அது சாவகச்சேரி அதாவது நகராட்சி மன்றம் தான் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்களும் பல தடவைகள் கூறியிருந்தோம். அவையும் சொல்லியிருக்கணும் என்னென்னா இன்னும் 4 நாள் 5 நாளுக்குள்ளே நாங்கள் செய்து முடிப்போம். அப்படி அவை செய்கிற மாதிரி தெரியலை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் இந்த கீரை வியாபாரிகள் செய்கிற கீரை வியாபாரம் செய்கிற அம்மாக்கள் கூட பெரும் பாதிப்பு அடைந்திருக்கின்றார்கள். அவைகள் வியாபாரம் மேற்கொள்ள இல்லாத நிலைமையில் இருக்கின்றார்கள். அதாவது தலையில் கூட அவர் சொப்பிங் பேக் நீங்கள் பார்த்தீங்கன்னா விடிய காலமையில சொப்பிங் பேக்கு போட்டு தான் வியாபாரம் செய்யணும். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த அந்த மூளை கடையை பாருங்க, அவர் வியாபாரம் மேற்கொள்ள இல்லை. ஏனெண்டா அவர் வியாபாரம் செய்ய இல்லாத நிலைமை. அப்படி மழையில என்னென்ன இந்த இடத்துல இருந்து வியாபாரம் செய்கிற இதுக்குரிய நடவடிக்கை சாவகச்சேரி நகராட்சி மன்ற அதாவது தலைவர் நகரசபை தலைவர் ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் அந்த நடவடிக்கை எடுத்து இதுக்குரிய ஒரு பிரச்சனையை தீர்வு காண வேண்டும்.
இப்போ மழை மப்பா இருக்குன்னு. ஆனால் இப்போ கொஞ்சம் இன்றைக்கு சனங்கள் குறைவாக இந்த மாதிரி நிறைய பேர் வந்தது இன்றைக்கு.
பழமை போல தான் போய் கொண்டு இருக்கின்றது. சந்தை மந்தமாகத்தான் இருக்கின்றது.
நாங்கள் வெளியில மரக்கறியில் எடுக்கிறதுக்கும் உங்களோட இங்கே மரக்கறி வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? விலை
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா இந்த கொரோனா காலத்து பகுதி பிறகு நிறைய நிறைய இடங்களில் மீசாலையில் கூட இப்போ கொடியாமத்தில் பார்த்தீங்கன்னா கொடிகாமம் மார்க்கெட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் கொடிகாமம் மார்க்கெட்டும் இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தூரத்தில் மீசாலையில் ஒரு மார்க்கெட் இருக்குது. அப்படி அப்படி ரோட்டோரங்களில் வியாபார நடவடிக்கை மேற்கொள்ளும். பெருசாக மார்க்கெட்டு எல்லாம் மக்கள் நாட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் இங்கே மற்ற இடங்கள் அப்படிங்க விலை குறைவாக கிடைக்குது தானே சாமான் எல்லாம்.
விலை குறைவாக இருக்கிறது.
ஆனால் மக்கள் எல்லாம் இந்த நாங்கள் இலவானதை டக்குனு கிட்ட கிடக்கு வாங்கிட்டு போய்.
அதான் அவை இலகுவான முறையில் முடிக்கிறார்கள்.
சரியா, நன்றி காய்ச்சதுக்கு, நல்லா காய்ச்சிருந்தீங்க.
பாப்போம்.
பார்த்தீங்கன்னா ஜம்புக்கு வாங்க போகிறேன்.
இங்கே ஆமாம், இங்கே எல்லாம் போட போகிறாங்களா அங்கே?
அரை கிலோ 100 ரூபாவா?
இதுல எல்லாம் போட போகிறாங்களா அங்கே டிவியில் உங்களை?
நாளும் நல்லா படிச்சா
நாங்கள்
எனக்கு மேலெல்லாம் கை
இப்போ நாங்கள் ஜம்புக்காய் வாங்கியாச்சு.
வீட்டை வேலைக்கு தான் நிற்கிறேன்.
இப்போ இந்த பிரச்சனை இங்கே மட்டுமில்லை, எல்லா இடமும் இருக்குது.
எல்லா இடமும் நடக்குது குஞ்சு.
அப்போ ஜனாதிபதி சொல்லியிருக்கிற எல்லாரையும் கட்டுப்படுத்துறேன்னு சொல்லி என்ன
கட்டுப்படுத்தணும், பிடிச்சி கொண்டு வரணும், பிடிக்கணும், அப்படியே பிடிச்சி கொண்டு போய் போட்டு ஜெயிலுக்குள்ள.
ஏதாவது சம்பவங்கள் நடந்தா இப்போ கிட்ட இல்லை எப்படி ஏதாவது?
இது இன்னும் நடக்குது. நான் தான் என்ன தம்பி தாரீங்க?
கொடியெல்லாம்
இது நான் தரே இல்லை.
ஏ என்ன ஆச்சுயா வெடி
வடிகுண்டு வடிகுண்டு இந்த வெடி கவனம் வெடிச்சு போடும்.
சரி, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
வெடி இங்கே இல்லை, இந்த பொடியல்ற பிரச்சனையாக தான் என்னென்னு தீக்கிறது, என்னென்னு தீக்கிறது.
கொடியல் பிரச்சனையா?
ஒன்று சின்ன பிள்ளையெல்லாம் நல்லா வரணும், பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளையெல்லாம் நல்லா வரணும். எனக்கு ஆசை. இந்த பவுடர்கள் கஞ்சாக்கள் அதுகள் இதுகள் பத்துறாங்களே, அவங்கள பிடிச்சி கொண்டே பிடிச்சி ஜெயிலுக்கு போட்டாலும் பரவாயில்லை.
சொல்லிட்டீங்களா? தானே நடக்குமா? நான் யூடியூப்ல போடுவோம்.
இதை செய்தால் நான் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி தேடி வருவேன்.
இப்போ எத்தனை வயசு படியல் இப்போ செய்கிறாங்க நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
ஆ.
கொஞ்சம் வயசாக கேட்டால் நீங்கள் பின்னால் விழுந்து போயிடுவீங்க.
இப்போ எத்தனை வயசுக்காரர்?
அதான்
நான் என்ன செய்கிறது? இல்லை இந்த இருந்து இந்த மட்டும் அடிக்கும் வயசு எனக்கு அப்போ வேந்த நான் பூ இப்போ நான் சொல்லுறேன் உங்களுக்கு.
சின்ன படியலுமா?
அதான் அம்மா ஊரில் நடக்கிற விஷயங்களை சொல்கிறீங்களே.
அதுதானே. இதுதான் எங்கே இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு செய்யாதெல்லாம் செய்வேன் என் தாய். அதை தான் நான் நம்பிக்கை இருக்கேன்.
அப்போ ஜனாதிபதிக்கு நன்றி சொல்லணும். வேண்டாம், அவர் இப்போ கொஞ்சம் முயற்சி செஞ்சு கொண்டிருக்காரு.
அவர் நான்
இல்லை
அவர்கிட்ட வந்து காய்ச்சாலும் நான் அவர்கிட்ட கொண்டு போய் சொல்கிறேன், நேரடியாக வந்து காய்க்கிறேன் குழம்புல இதை செய்யுங்க. அப்படி மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ தானே பூ அடிபட்டு இடம்பெயர்ந்து ஓடி வந்தனால இப்போ நடக்கும்.
எங்கே நீங்கள் இடம்பெயர்ந்திருந்தீர்கள்?
வல்வெட்டித்துறையில் வல்வெட்டித்துறையில் கொஞ்சம் நாள்.
ஆ அப்போ இங்கே நான் வீடுகள்லாம் வீட்டாக போனீங்க.
ஓ வீடெல்லாம் விட்டு போட வீட்டில் ஒன்று ஒரு சாமானும் இல்லை, எல்லாம் அடிச்சு உடச்சி எல்லாம் நாசமாக்கிட்டாங்க. அங்கே போய் இருந்துட்டு வந்து உங்களுக்கு உடஞ்ச வீடுகளில் இருந்திருந்தால் வேலை செய்து வேலை செய்து சாப்பிட்டு கொண்டு வீடும் இல்லை காடும் இல்லை, தெரு தெருவாக திரியிறேன்.
இப்போ வீடெல்லாம் கட்டியாச்சா?
நான் ஒரு வீடெல்லாம் வீடு வழியே போய் வேலை செய்து அங்கேயே படுத்து கிடந்து வாரேன்.
அப்போ இடப்பெயர்வால் வந்த பிரச்சனை.
இடம்பெயராக வந்தது. இந்த இதுதான் முதல் பிரச்சனை.
அப்போ பிள்ளை எத்தனை பேர் உங்களுக்கு?
எனக்கு 6 பேர்.
என்ன செய்யணும்?
2 பேர் ஜூசியில் வேலை செய்கிறார்கள், 2 பேர் ஜூசியில் வேலை செய்கிறார்கள், மற்ற 4 பொம்பளை பிள்ளை.
ஆ ஆ பொம்பளை பிள்ளைகளா? இப்போ பரவாயில்லை, பொம்பளை பிள்ளைகள் இருக்கபடியாக பார்ப்பேன் நம்ம.
அது பார்க்குறது என்ன புருஷன் மாதிரி தானே சரியில்லாத கிடக்கு.
சரி, அது சரி. என்ன
அவங்களும் இதோட சேர்ந்தானே சின்ன பிள்ளையோட சேர்ந்து பத்துறாங்க, சொல்கிறாங்க, வைக்கிறாங்க, எடுக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
அது அந்த அளவுக்கு கொண்டு ரெண்டு வரைக்கும் இருக்குது தானே அந்த பிரச்சனை. ம்
அவங்களேயும் செய்யலாமல் கிடக்கு.
சரிங்கம்மா, நன்றி.
நன்றி.
மாற்றாம கிடக்கு.
இப்போ எத்தனை மாதமாக நாங்களும் சொல்லி கலைக்கிறோம். இந்த வந்துடுங்க வந்துடுங்க. நாங்கள் கணக்கு கலைக்கல. பின்ன அவங்க எங்களை யார் எவ்வளோ
அதுதானே அதுதானே. கனகாலமாக
ராத்திரியெல்லாம் இல்லை.
இப்படி தான் கிடக்க.
இப்போ எத்தனை வருஷமா இது இருக்குது இப்படி பழுதா போய்?
அவன் இடம் மாதிரி இருக்கட்டும் அம்மா அது கிடக்கட்டும்.
யார் சொல்றது?
என்ன சந்தேக
நகரசபை சொல்லுதா? ஆ ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியுமோ?
பழவையெல்லாம்
ஒரு ஆள் சொன்னவா இந்த கூரை எல்லாம் என்ன பழுதடைந்த நிலைமையில இருக்காம், இதில் எவ்வளோ அறிவிச்சும் இது வரைக்கும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னவா. பாருங்க என்ன நிலைமையில இருக்குண்டு.
எங்க பாப்போம்? எடுங்க. தேங்காய் இப்போ விலை குறைஞ்சிட்டோ?
என்ன விலை என்ன போதும் ஒருத்தங்க?
820 ரூபா.
120 ரூபாவா?
100 ரூபாயிலிருந்து 220 ரூபாயும் போதையா.
ஆ
இங்க இவரை கேட்கலாம், இவரும் ஒரு தேர்தல் கேட்டு
பாருங்க அண்ணா புது காசு எடுத்து நீட்டுறார்.
2000 ரூபா வந்துருக்கு. 3600. நாங்கள் ஒரு அவசரமா இருந்தாலும் மிஷின்ல போட இயலாது.
அப்படியா?
ஐயா
மிஷினில் போடல 2000.
மிஷின்ல போட மேல மிஷின்ல அடிக்கவும் இயலாது. கவுண்ட் பண்ணியும் தெரியல மாட்டான். இப்ப இதுல வந்து 2 லட்சம் பெறுது ஒரு கட்டுல, அப்படியே தூக்கி தரலாம். சரி, 1 லட்சம் வேண்டாம், 150 தான் என்றா கஷ்டம். டக்கு எண்ணெயில கையில
ஒரு தாள் பாப்போம் தாங்க.
ஒட்டுப்பட்டுடும்.
இதுதான் வந்து புதுசாக வந்த 2000 ரூபா தாள்.
சித்தப்பா பேட்டிக்கெல்லாம் நிக்கிறேன் கதைங்க.
சித்தப்பாடியில்
மாகாண சபை தேர்தல்.
வந்த கொண்டு பார்த்தீங்களாண்டா சாவச்சேரி மீன் சந்தைக்கு வந்துட்டோம். பாருங்க மீன் சந்தை சாவச்சேரி. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன மீன் இருக்குண்டு.
ஆ ஆ எங்கே கொண்டு வரீங்க?
இது வந்து பொன்னாங்கானி கீரை.
ஆஹா,
என்ன விலை ஐயா போகுது?
ரெண்டு
ஒரு கட்டை எவ்வளோ வேண்டாம்? ஒரு கட்டு 100 ரூபாவா?
100 ரூபா 100 ரூபா.
ஒரு கட்டு பொன்னாங்கானி கீரை 100 ரூபா.
ஏ பெரிய ஹட்டு தானே?
ம் இல்லை கணக்கான கட்டு.
பாருங்க கலர் என்ன மாதிரி இருக்குண்டு.
கட்டுப்படி உண்டு.
ஆ என்ன மாதிரி வியாபாரம் செழிப்பா போகுதோ?
இந்த ஒரு வட்டு தான் போகுது.
கஷ்டம் தானே நான் பொருளாதார சிக்கலோட. அப்ப எத்தனை மணிக்கு வாரது?
10:30க்கு
10:30க்கு வந்து?
11:30 12 மணி ஆகுது.
ஆஹா, வியாபாரத்தை பொறுத்து.
சரி வாங்க நாங்கள் மீன் சந்தைக்குள்ளே போகலாம். முன்னுக்கு பெருசாக ஒரு இது போட்டிருக்கணும் பாருங்க. சாவச்சேரி நகராட்சி மன்றம் மீன் சந்தை. ஆட்டிறைச்சி கடை இருக்குது. இப்படி இங்கே வந்தால் மீன் சந்தை இருக்குது. வாங்க மீன் சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம்.
சந்தைக்குள்ள எந்த
சந்தைக்குள்ளே வந்துட்டேன்.
மீன் பாருங்க, என்ன மாதிரி மீன்கள், என்ன மீன் அண்ணா? பாரு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாறை மீன்கள்.
ஆ
சைஸை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு.
இது வந்து பேர மீன்.
யா, இதெல்லாம் பிக் சைஸ் மீன். கடந்து பார்த்தோம்னா நண்டு எல்லாம் இருக்குது.
இது என்னண்ணா வித்தியாசமான ஒரு மீன்? என்னது வசதியா?
மசரி மசரி பாருங்க, இதுதான். இது பார்த்தீங்கன்னா மசரியா. இது பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இருக்குது.
கிலோ 500, ஒரு கிலோ 500, கிலோ 500. எல்லாம் மலிவு தான்.
ஒரு கிலோ மீன் 500 ரூபாவா?
கிலோ 500, ஒரு கிலோ 500, ஒரு கிலோ 500 ரூபா. அல்ல அல்ல கடை, அல்ல அல்ல கடை. அரை அரை 250, அரை 250, அரை கிலோ 250 மக்கள் சாப்பிடணும் வாங்க. மக்களுக்கு மாதிரி வா.
மீன் என்ன இது? கும்பலா எவ்வளோ வேணும் கிலோ?
கும்பலா மீன் கிலோ 600 ரூபாவா?
கும்பலா கிலோ 600 படி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இங்கே நண்டு வேற.
நண்டு இருக்கு.
நண்டு என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இன்றைக்கு?
ரெண்டு கிலோ 150 ஐயா.
கிலோ 150. என்ன சொல்றீங்க சார்? குறைவான ப்ரைஸாக இருக்கு.
இது என்ன நண்டக்கா?
இது வந்து உபசை நண்டு, கோயிலாக்கணி நண்டு. இது கடற்கா கடற்கா நண்டு, கடற்கா நண்டு கிலோ குறைவு.
ஆ ஆ கடக்கா நண்டா?
கிலோ 150, அரை கிலோ 100.
ஆ ஆ
டேஸ்ட் என்னமா இருக்கு?
என்னய்யா
டேஸ்ட் என்னமா இருக்கு?
நான் காது கேட்கல.
ஆ okay okay.
Taste என்னமா இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்கும் ஐயா, நல்லா இருக்கும்.
ஆ ஆ
ஆ ஆ
இந்த உப்பி போட்டு காய்ச்சினாலும் நல்லா அப்படியே பிரட்டி காய்ச்சி விடா இதோடய சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
அண்ணா வந்து மீன் வெட்ட போகிறார்.
இதிலே வாங்கி இதிலே நாங்கள் வெட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. தொடர்ந்து இதில் மீன் வெட்டுற காட்சியை நாங்கள் பார்த்துக்கலாம். அக்கா என்ன மீன் வாங்கினீங்க? முரல். முரல் எவ்வளோ போட்டவர் கிலோ? ஆ 250. 850. 850 படி போகுது என்ன இன்றைக்கு? 850.
இது என்ன நடுமுறலா முருங்கை முரலா? இது மீன் கிலோ வந்து 850 ரூபாவாம். வேண்டா, இங்கே இறால் இருக்குது, நண்டு இருக்குது, மீன் வெட்டியும் வச்சு விற்கணும். இப்படியே இங்கெல்லாம் வந்தா
அல்ல வாங்க, ரொம்ப ஊர்வசி சிலுக்கு நக்குமா வாங்க.
இருக்குது, மற்ற பெரிய இறால் இருக்குது.
இந்த சந்தையின சிறப்பு என்னண்ணா? இந்த சந்தையின சிறப்பு என்ன சொல்லுங்க.
சிறப்பு வந்து இருந்தால் மாதிரி தான் என்ன சிறப்பு சந்தை? ஒரு சிறப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. நடக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடக்கு சந்தை.
ஆ இது வெட்டடங்களை நாங்கள் கொடுத்து வெட்ட வேண்டியிருக்கோம்.
சந்தையில் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடக்கு.
இங்கே நீங்களே வெட்டி கொடுத்து கொண்டிருக்கீங்க. வெட்டுறதையும் காசு எடுக்கிறீங்களா?
இல்லை, வெட்டுறதே காசு இல்லை. வெட்டுறதுக்குன்ற ஒரு இடம் அங்கால இருக்குது, வெளியில் இருக்குது. அதாவது கவுன்சில் விட்டுருக்கு.
இது உங்கள்கிட்ட வாங்கி நீங்களே உங்கள்கிட்ட வாங்கி நீங்கள் வெட்டி கொடுக்குறீங்க.
இல்லை, எங்களை மீனை நாங்கள் வெள்ளம் புரதியாக மீன் வெட்டலாம்.
ஆ சரி சரி சரி.
இப்போ எங்களை மீனை நாங்கள் வாடிக்கைக்காரருக்கு வெட்டி கொடுக்கலாம். மற்றவங்களும் வெட்டுறதுக்கு அளவுக்கு இல்லை. என்ன வெட்டுறது அங்கே இடம் கிடக்கு, அதில் வச்சிருக்கிறபடினா அங்கே தான் வெட்டுவாங்க. இங்கே வெட்டுறது எங்கள்கிட்ட
உங்கள்கிட்ட வாங்கினா மட்டும்தான் வெட்டுவீங்க.
வேணா மட்டும்தான் மச்சாக்கள் மீன் வெட்டலாம்.
ஆ ஓகே.
அது சட்டத்துக்கு கூட வந்தால் அதில் 5 6 பேர் இருக்கிறாங்க வெட்டுறதுக்கு. அப்போ அதை நம்பி தான் இருக்கிறாங்க. நாங்கள் அவன் இதில் குழப்பக்கூடாது. அப்போ எங்கள்கிட்ட வேண்டினா நாங்கள் வெட்டி கொடுக்கலாம். அதுவும் வெட்டுறதுக்கு சட்டம் இல்லை. நாங்கள் என்ன ரெண்டு வெட்டுறோம். அது சட்டம் இல்லை. கவுன்சில் எங்களுக்கு அந்த மாதிரி வராது வெட்டுறதுக்கு.
இது நண்டு, அது திராளி.
எல்லாம் உங்களோட மீன்கள் தானே?
நான் தான் விதைக்கிறேன்.
ஆ, விலை கெடுத்த நீங்க. சரியா?
ஒரு பெரிய மீன் ஒன்று இருக்குது. இது என்ன மீன் அண்ணா?
அண்ணா
பால் கொடுவாவா? ஆ, இந்த மீனின் பேர் பால் கொடுவாவா?
பால் கொடுவா
பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்கு. ஆ ஆ பாருங்க, நெத்தலி எல்லாம் இருக்கு. நெத்தலி அரை கிலோ 200 ரூபாவாம். பாருங்க, நண்டு இருக்கு, இறால் இருக்கு, கனவை இருக்கு. பாருங்க, குட்டி குட்டி முரல் மீன் இருக்கு.
வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆமா, எவ்வளவு காலம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீங்க?
30 வருஷம்.
30 வருஷம். அப்ப எத்தனை வயசு தொடங்கினது?
75 வயசு.
ஆ.
75 வயசு.
என்ன மாதிரி அம்மா வியாபாரம் போகுது?
இப்போ சரி வரா, இப்போ செய்யலாம், முந்தி செய்யலாம், இப்போ செய்யலாம்.
ஆஹா. வேண்டிக்கொண்டு வாரீங்களா?
இப்போ எல்லாம் நீங்கள் வெளிநாட்டுக்கு அடிக்க போகிறாங்களே எனக்கு.
ஏன்?
பின்ன நீங்கள் எடுத்து வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பி விடுங்கன்னா அவங்க பேசுவாங்க. நாங்கள் வெளிநாட்டு அனுப்பி
சரி அம்மா, எங்கேருந்து நீங்க யார்கிட்ட மீன் வாங்குற? நீங்க
இங்கே எடுத்து இங்கே எடுத்து.
இங்கே எடுத்து இங்கே விற்கிறது, ஏலத்துல எடுக்கிறீங்களாம்மா? ஆ சரி சரி, ஓகே அம்மா, ஓகே ஓகே.
அந்த மீன் வாங்கிக்கொண்டு வந்து பாருங்க, இந்த மீன் வெட்டுறதுக்குன்ற ஒரு இடம் வச்சிருக்கணும். இங்கே தான் மீன் வெட்டிக்கணும்.
எல்லாத்துக்கும் பொறுப்பான ஆள் இவர் தானுங்க. மீன் சந்தைக்கு பொறுப்பான ஆள் இவர் தான். இவரை நீங்கள் எல்லாம் எடுத்தீங்கன்னா எல்லாம் சரி அண்ணா. எங்களையும் கோல் நாங்கள் கோழி அண்ணா, அவர் தான் போஸ், பெரிய போஸ்.
இவர் தானா போஸ்?
பாஸ் வணக்கம் பாஸ்.
அவர் சும்மா
பாஸ் என்ன பாஸ் வெக்கப்படுறீங்க? பாஸ் வணக்கம் பாஸ்.
அவர் சும்மாங்க. அவர்
சரி அண்ணா, ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் வெட்டுவீங்க?
வாரத்தை பொறுத்து
வாரத்தை பொறுத்து கிட்டத்தட்ட எத்தனை கிலோ மீன் வரும் குறைஞ்சது?
ஒரு 20-25 கிலோ வரும்.
ஆஹா, நல்ல பாட்டெல்லாம் போட்டு விட்டுருக்கீங்க.
ம் ஆமாம்.
ஆ, நீங்களா போட்டது? ஆஹா.
8 மணிக்கு வந்து 2 மணி ஆகும்.
ஆஹா. என்ன வியாபாரம் ஓ கொண்டு போகுதா?
வாரத்தை பொறுத்து உழைக்கலாம்.
ஆஹா. அப்ப எத்தனை பேர் அண்ணா இதுக்கு மீன் வெட்டினோம்?
5 பேர்.
5 பேர். ஓகே. குறிப்பிட்ட ஆட்கள் என்ன உங்களுக்கு அளவு நீங்க மட்டும்தான் வெட்டலாமே இதுக்குள்ள?
இல்லை இல்லை, எல்லாரும் மட்டும்.
எல்லாரும் மட்டும். ஆஹா. அண்ணா, அண்ணனோட பேர் என்ன? அண்ணாண்ட. ஆஹா. ஓகே.
வடி வடியான்
அண்ணாண்ட பேர் என்ன? என்ன பேர் என்ன?
இந்தியா எந்த அண்டை
ஓ ஓ, எங்கேருந்து வர நீங்கள்?
சாஜன்.
சாவச்சேரி தான். ஓகே அண்ணா, சரி அண்ணா, சரி.
இந்த ஒரு அண்ணா வந்து சின்ன ஒரு வேனில் ஒரு கடை ஒன்று வச்சிருக்காரு பாருங்க. அதாவது தூள் சாமான் விற்கிற கடை உண்டு.
பாருங்க என்னென்ன தூள் ஐட்டங்கள் இருக்குன்னு பாருங்க. சரி, அண்ணாட்ட கேட்போம் இருக்கா தூள் இந்த விலையில பற்றி.
மற்றது மிளகாய் கறி மிளகாய் தூள் இருக்குது, கட்டர் தூள் இருக்குது, மிளகு தூள் இருக்குது. மற்றது இறைச்சி சரக்கு வாசத்தூள்.
என்னென்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
இல்லை, மிளகாய் தூள் 1400 ரூபா கிலோ, சரக்கு தூள் 1800 ரூபா கிலோ. மற்ற கட்டர் தூள் வந்து கிலோ 1000 ரூபா. மற்றது அது வந்து 1200 ரூபா வாசத்தூள் கிலோ.
சரி.
மஞ்சள் 4000 ரூபா கிலோ.
மஞ்சள் 4000 போகுது
ஒரு கிலோ.
எத்தனை வருஷமா செய்கிறீங்க?
வந்து 1.5 வருஷமா.
1.5 வருஷமாவா?
செலாமிட்ட வந்தான்.
ஏன் ஐயா சின்ன பிள்ளைய விரட்டுறீங்க? ஐயா ஐயா சின்ன பிள்ளை வடிவான தாடி ஐயா.
ஐயா தாடி எங்க எவ்வளோ இருக்கு நீங்க?
நான் வந்து
வந்து எப்படி ஐயா கதை?
என்னப்பா
படிச்சு படிச்சு விட்டு இங்கே படிக்க போகுது.
என்ன தாடி இப்படி வளர்க்குது?
வேற லெவலில் இருக்கா? எவ்வளோ நாள் வளர்க்குறீங்க?
அது இப்போ 3-4 வருஷம் கதிராம போய் இவ்வளோத்துல கொட்டி போட்டு வந்தேன். எந்த ஒரு இது இப்போ ஐயப்பங்க போக போகிறோம்.
எப்போ போகிறீங்க?
அதே எனக்கு ஏதோ கால நேரம் பெற போகிறோம்.
ஓகே போட்டு வாங்க.
ஆண்டவன் நினைச்சா போகிறானே.
5 வருஷம் பாத யாத்திரை வந்தேன். என்னத்துக்கு
நாங்கள் வீடியோ போடுறாங்க, வீடியோ போடுறாங்க.
இல்லை இல்லை இல்லை
குடியிருப்பு வந்து ஜீவனாக்குற என்ன?
ஐயா பாய்
பாய் ஐயா பாய்.
நான் சாவச்சேரியில் நிற்கிறேன் பாருங்க. நான் வந்து சாவச்சேரிக்குள்ளே வந்துட்டேன் பாருங்க. இங்கே வந்து நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஆரம்பத்திலேயே இங்கே பாருங்க, சாவச்சேரியில் KFC இருக்குது பாருங்க. KFC இருக்குது. அப்புறம் இங்கால பாருங்க இரும்பு கடை, பெயிண்ட் கடை எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் போனால் பருத்தித்துறைக்கு போகலாம் பாருங்க. 22 கிலோமீட்டர் போட்டிருக்கணும் பார்த்தீங்களா. இதுதான் சாவச்சேரி பொன்விழா மண்டபம். அப்படியே அது பக்கத்தில் வந்தீங்களாண்டா சாவச்சேரி கோர்ட்ஸ் இருக்குது. இதுதான் வந்து சாவச்சேரி கோர்ட்ஸ், அதாவது நீதிமன்றம். இப்படி எங்கேயால பாருங்க, ஒரு பழைய காலத்து பில்டிங் ஒன்று இருக்குது. சர்ச் மாதிரி இருக்குது பார்க்க, என்னென்னு தெரியல. பார்த்தீங்களா இதுதான் சாவச்சேரி பஸ் ஸ்டாண்ட். பாருங்க, சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இது வந்து சாவச்சேரி மார்க்கெட். அதோட நிறைய கடை தொகுதியும் இருக்குது பாருங்க. இதில் வந்து ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது பாருங்க. யா டிரிவே கல்லூரி சாவச்சேரி.
பாருங்க, இது வந்து சாவகச்சேரி டவுன்.
நாங்கள் சாவகச்சேரி டவுனுக்கு வந்துருக்கிறோம்.
பாருங்க, நகைக்கடை இருக்குது, நிறைய எலக்ட்ரானிக் கடை இருக்குது.
நாங்கள் நகரத்தை வந்து உங்களுக்கு காட்டிட்டு போவோம்.
பாருங்க, டயலாக் கம்பெனியே இருக்குது. பாருங்க, டயலாக் கம்பெனி இருக்குது, சிங்கர் இருக்குது.
சாவகச்சேரி நகரம் காட்டுறது
இங்கே பாருங்க, பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது.
சரி.
பாருங்க, இதில் நேஷனல் சேவிங் பேங்க் இருக்குது, NSB bank இருக்குது.
போகிற வழியில் நாங்கள் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு
இப்போ யாழ்ப்பாணத்துக்கு அடுத்ததாக டவுன் இருக்கிற இடம் வந்து சாவகச்சேரி தான். நீங்கள் பாருங்க, இதில் சாவகச்சேரி பலநோக்கு கூட்டுறவு சங்கம் இருக்குது.
ஹாஸ்பிட்டலை பார்த்துட்டு வேறு என்ன?
இப்படியே நேராக போனால் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் வருது. சரி வாங்க, ஹாஸ்பிட்டல் அடிக்க போவோம். இதில் பாருங்க, சாவகச்சேரி பிரதேச சபை இருக்குது, தென்மராட்சி.
சாவகச்சேரி பிரதேச
பார்த்தீங்களாண்டா சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்துட்டு, அதாவது சாதாரண வைத்தியசாலை சாவகச்சேரி. இதுதான் வந்து சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்.
ரோட்டில் நிறைய கடைகள் போட்டுருக்காங்க.
தளவாடம் எல்லாம் இருக்குது, வீட்டுக்கு தேவையான தளவாடங்கள் இருக்குது. சாவகச்சேரி தனங்கிளப்பு ரோட்டில் நிற்கிறேன். இப்படி நேராக போனால் தனங்கிளப்பு வருது.
அதுதான் ரோடு.
இது வந்து சாவகச்சேரி பின் சந்தை. இது சாவகச்சேரி சந்தை என்ன பின்பக்கம். பாருங்க, இந்த பக்கம் நிறைய புது கடைகள் கொஞ்சம் வந்துருக்குது. பாருங்க, சாப்பாடு கடை இருக்குது. இங்கே பாருங்க, புதுசாக பைக் கடை, பைக் ஷோரூம் எல்லாமே திறந்துருக்கணும். இப்போ நான் சுற்றி கொண்டு திரும்பவும் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம்.
இதுதான் சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்துட்டோம். சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டு பேருந்து
பாருங்க, பஸ்ஸில் போகிறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பாருங்க பாருங்க, பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பஸ் வந்து நிற்கிது. பாருங்க, ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் ரெண்டு வந்து நிற்கிது. மூணு பஸ் நிற்கிது. பாருங்க, பஸ்ஸில் ஏறி வெளிக்கிற பையன். லிபேரி கல்லூரியிலேருந்து பள்ளிக்கூடம் முடிஞ்சு புள்ளியால் போய் கொண்டிருக்கிறேன். பாருங்க, போலீஸ் வந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் வேலை வழி அமர்த்துறதுக்கு.
என்ன கஷ்டம் இருக்கு.
சரி, நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த வீடியோ நாளைக்கு போடுவேன். ஸோ மறக்காம எல்லாரும் வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம், டாட்டா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.